Hello everyone, welcome to Driving Tamizha. ஜப்பானில் நவம்பர் மாதம் நடந்த டோக்கியோ மோட்டர் ஷோவில் Maruti Hustler அப்படிங்கிற ஒரு காரை ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு கான்செப்ட் காராக இருந்தாலுமே இந்த காரை ஃபியூச்சரில் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த காரை அவங்க மினி எஸ்யூவி அப்படின்னு கிளைம் பண்ணியிருந்தாலும் கூட இது ஒரு கிராஸ் ஓவர் கான்செப்டில் தான் இருக்குது. அதாவது ஆல்ரெடி மாருதி கிட்ட இருக்கக்கூடிய வேகனாரோட பிளாட்ஃபார்மில் தான் இந்த காரை ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹேஷ்பேக் அண்ட் கிராஸ் ஓவர் மாதிரியான ஒரு காம்பினேஷனான ஒரு செக்மெண்ட்ல இருக்கு. இதோட ஃப்ரண்ட் டிசைன் ஒரு மினி கூப்பையை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரியான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஜப்பான்ல நடந்த டோக்கியோ ஷோல இதை ஷோகேஸ் பண்ணதுனால இது ஜப்பான்ல லான்ச் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இதே காரை மாருதி இந்தியாவில் யங் கஸ்டமரையும் நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸையும் கவர் பண்றதுக்காக இந்த ஒரு புதுவிதமான டிசைன்ல இந்த காரை இந்தியாவிலே லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஆட்டோமொபைல் வெப்சைட்ல ஆர்டிக்கல் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த காரோட ஸ்பெசிஃபிகேஷனை பத்தி பார்க்கும்போது 660 cc naturally aspirated and turbo சார்ஜுங்கிற ரெண்டு விதமான இன்ஜின் ஆப்ஷன்ல வரும் அப்படிங்கிற மாதிரியும் 5 speed manual and CVT gear பாக்ஸுங்கிற ரெண்டு விதமான டிரான்ஸ்மிஷன் வருங்கிற மாதிரியும் இதுல தெரிவிச்சிருந்தாங்க. இந்த car 2 wheel drive and 4 wheel டிரைவ்ங்கிற ரெண்டு விதமான வேரியன்ட் வரும்னு, ஒருவேளை இந்தியாவில் வந்தா 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் இதுல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த 660 cc engine, CVT gear box இதெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட 29 kmpl mileage கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதோட ப்ரைஸை பார்க்கும்போது இது ஒரு என்ட்ரி லெவல் காராக இருந்தாலும் கிட்டத்தட்ட 6 லேக்லேருந்து 7 லேக் வரைக்கும் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த கார் 11 டிஃப்ரெண்ட் ஷேடிங் கலர் ஆப்ஷனில் வரும் அப்படிங்கிறதையும் இங்கே குறிப்பிட்டிருந்தாங்க. இது கன்ஃபார்மாக இந்தியாவில் லான்ச் ஆகுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். பட் Wagon R மாதிரி ஒரு புதுவிதமான அதே பிளாட்ஃபார்மில் புதுவிதமான டிசைன் இந்தியாவுக்கு நீடு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் இந்த வெப்சைட்டில் உள்ள ஆர்டிக்கலில் தெரியப்படுத்தியிருந்தாங்க. இதே போல் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.